Our dear subscribers, followers and friends, very good morning. Today the topic is tense. I have already given something about this topic in the previous shorts video. Today I am going to give in detail what's meant by tense. Tense is nothing but a நேரம், காலம், time. It's always concerned with the verb. So, the tense of a verb shows the time of an action or event. அன்பர்களே, டென்ஸ் என்றால் என்ன? அது நேரம், காலம், டைம் என்று அழைக்கலாம். இது எப்பொழுதுமே ஒரு வினைச்சொல்லோடு, வெர்போடு தொடர்புடையது. ஆகவே அந்த நிகழ்வு எந்த காலத்தில் நடக்கிறதோ, எந்த டயத்தில் நடக்கிறதோ அதை குறித்து சொல்லுவது tense. Shows the time of an action or event. ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு செயல் நடக்குது, இந்த டயத்தில் நடக்குதுன்னு சொல்லி தெரிவிப்பது டென்ஸு. அண்டர்ஸ்டாண்ட்? அவ்வளோதான். ஓகே, அந்த செயல் if it refers present time, present tense. If it refers past tense, past time, past tense. If it refers future time, future tense. அவ்வளோதான். There are only three main tenses: present tense, past tense and future tense. Each of these tenses has four forms. ஒவ்வொன்றும் நாலு ஃபார்ம் வச்சிருக்கு. Simple form, continuous form, perfect form, perfect continuous form. Simple ஃபார்ம்ங்கிறது நடக்குது நடக்கலை இதெல்லாம் சொல்கிறது கிடையாது. அது ஒரு நியூஸ், செய்தி, statement. The sun rises in the ஈஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு செய்தி, சிம்பிள் ஃபார்ம். ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கண்டினியூஸ், அது கண்டினியூஸ் ஃபார்ம். அந்த செயல் நடந்து முடிந்து இருந்தால் அது பர்ஃபெக்ட் ஃபார்ம். தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் அது பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் ஃபார்ம், தொடர்ந்து நடந்து கொண்டு. ஸோ இது நாலு ஃபார்ம்ஸும் இருக்கிறது. இந்த நாலு ஃபார்ம்ஸும் ப்ரெசன்ட் டென்ஸில் நடந்தால் ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு 4 ஃபார்ம், பாஸ்ட் டென்ஸில் நடந்தால் அதில் ஒரு 4 ஃபார்ம், ஃபியூச்சர் டென்ஸில் நடந்தால் அது ஒரு 4 ஃபார்ம். இன் டோட்டல் 12 ஃபார்ம்ஸ். இது ஆக்டிவ் வாய்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதையெல்லாம் பற்றி நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம் இன் டீட்டெயிலாக. அப்போ கற்றுக்கொள்வதற்கு we have to select a verb as an example. அதை ஒன்று செலக்ட் பண்ண போகிறோம். அப்புறம் அதை யார் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் we are going to choose persons. அதை நவுன், ஐ மீன் ப்ரோநவுன் என்று அழைக்கிறோம் இல்லையா, அதை தேர்ந்தெடுக்க போகிறோம். அதுலேயும் யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். ஆக அந்த வெர்போட இந்த ப்ரோனவுனையும் இணைத்து கொண்டு 3 காலங்களிலும் 4 விதமாகவும் மொத்தமாக 12 விதமாக எப்படி நாம் இதை உருவாக்குவது என்று தெளிவாக கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். That we are going to learn in detail. So அதற்கான டேபுலர் ஃபார்மில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி அதை நடத்தினா உங்களுக்கு புரியாது. ஸோ நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத after having seen that it is better to learn something more than that what I have given today. இப்போ நான் என்ன சொன்னேனோ அதை விட நீங்கள் அதில் கற்றுக்கொள்ளலாம். So I hope you understand. Thank you. That's all for this day.